வணக்கம். பழனி கோயிலுக்கு சொந்தமான பூங்காவில் கணினி மூலம் நுழைவு கட்டண ரசீது வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். பழனி புறவழி சாலையில் கோயிலுக்கு சொந்தமான பூங்கா உள்ளது. இந்த பூங்காவில் குழந்தைகள் விளையாட ஊஞ்சல்கள், புல்தரை, மூலிகை பூங்கா என ஏராளமானவை இருப்பதால் பழனி நகரை சேர்ந்தவர்கள் இந்த பூங்காவை அதிகம் பயன்படுத்தி வருகின்றனர். இங்கு நுழைவு கட்டணமாக ரூபாய் ஐந்து வசூலிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆங்கில புத்தாண்டு தினமான திங்கட்கிழமை ஏராளமானோர் பூங்காவிற்கு சென்றபோது அங்கிருந்த பாதுகாவலர்கள் கணினி மூலமாக கட்டண சீட்டு வழங்காமல் துண்டு சீட்டில் கட்டணத்தை எழுதி வழங்கினர். இதனால் அதிருப்தியடைந்த பொதுமக்கள் இது குறித்து கேள்வி எழுப்பிய போது அங்கிருந்த பாதுகாவலர் கணினி பழுது என்றும் இணையதளம் செயல்படவில்லை என்றும் பதிலளித்தாராம். சிலர் கட்டாயப்படுத்திய போது மட்டும் கணினி மூலம் கட்டண சீட்டு வழங்கினாராம். இதனால் நுழைவு கட்டண வசூலில் முறைகேடு நிகழ்கிறதா என்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. எனவே கோயில் நிர்வாகம் இது குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.
அண்ணே, வேற நோட் இருக்கா? மூணா?
ஏன் கையில் எழுதுறீங்க? என்னாச்சு? ஒன்று மட்டும்தான், ஒரு டோக்கன் மட்டும். ஏங்க அதுக்குள்ளே வேலை செய்யுதா?